ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, 7th standard term 1ல் உள்ள அளவைகள் அப்படிங்கிற யூனிட்லேருந்து சாய் சதுரத்தோட பரப்பளவு சுற்றளவு ஃபார்முலா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுமே சாய் சதுரம் தான். அதே மாதிரி சாய் சதுரத்துக்கு பரப்பளவு கண்டுபிடிக்க ரெண்டு ஃபார்முலா உண்டு. ஒன்று என்னென்னா, பேஸும் ஹைட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா பரப்பளவு கண்டுபிடிக்க ஒரு ஃபார்முலா. அதே மாதிரி மூலை விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா பரப்பளவு கண்டுபிடிக்க ஒரு ஃபார்முலா. அப்படி ரெண்டு ஃபார்முலா உண்டு. ஃபர்ஸ்ட் நம்ம பேஸும் ஹைட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா சாய் சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்ன நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாய் சதுரத்தோட இந்த இவ்வளோ பீஸையும் இந்த இவ்வளோ பார்ட்டையும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். கட் பண்ணி இதை கொண்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இங்கே ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த ஷேப் நமக்கு பார்க்க எந்த மாதிரி இருக்குது? ஒரு ஸ்கொயர் மாதிரி நமக்கு இருக்குது. அப்போது நம்ம இந்த ஸ்கொயரோட ஏரியா ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இந்த சாய் சதுரத்தோட ஏரியா ஃபார்முலா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஸ்கொயரோட ஏரியா ஃபார்முலா என்ன? பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது ஏ இன்ட்டு ஏ. இப்போ இதிலிருந்து நம்ம சாய் சதுரத்தோட ஏரியா ஃபார்முலா கண்டுபிடிக்க போகிறோம். சாய் சதுரத்தோட பக்கத்தோட மதிப்பு என்னவா இருக்குது? பி இன் ஹெச். இப்போ சாய் சதுரத்தோட ஏரியா ஃபார்முலா என்ன? பி இன்ட்டு ஹெச் சதுர அலகு. அப்போ பியும் ஹெச்சும் கொடுத்துருந்தாங்கன்னா சாய் சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னன்னா பி இன்ட்டு ஹெச். அடுத்து சாய் சதுரத்தோட பண்பு என்னன்னா, சாய் சதுரத்துக்கும் ஃபோர் சைட்ஸுமே ஈக்குவலாக இருக்கும். இப்போ இது சாய் சதுரம்னா இந்த சாய் சதுரத்தோட ஃபோர் சைட்ஸும் ஈக்குவலாக இருக்கும். இந்த ஆப்போசிட் சைட்ஸ் வந்து பேரலாக இருக்கும், இணையாக இருக்கும், ஒன்று ஒன்று வெட்டாது. இனி நெக்ஸ்ட் என்னன்னா, மூலை விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா பரப்பளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னன்னு பார்க்கலாம். இதுதான் மூலை விட்டம். இப்போ சாய் சதுரத்துக்கு ரெண்டு மூலை விட்டம் உண்டு. இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு மூலை விட்டம், இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு மூலை விட்டம். இந்த மூலை விட்டங்கள் என்ன, ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தா ரெண்டையும் சமமாக கட் பண்ணோம். இப்போ இந்த மூலை விட்டத்தை பார்த்தோன்னா இந்த மூலை விட்டத்தை என்ன பண்ணுது? செங்குத்தா சமமாக கட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த மூலை விட்டம் இந்த மூலை விட்டத்தை சமமாக கட் பண்ணியிருக்கு. அதுவும் இந்த சாய் சதுரத்தோட ஒரு பண்பு தான். இனி நம்ம ஃபார்முலா பார்க்கலாம். இப்போ இந்த பிக்சரை பார்த்துக்கோங்க. இந்த இதுல இருந்து நம்ம பார்த்தோன்னா இது இவ்வளோ பார்க்கறதுக்கு ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு, இது இவ்வளோ ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு. அப்போ நம்ம முக்கோணத்தோட பரப்பளவு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இந்த சாய் சதுரத்தோட பரப்பளவு ஃபார்முலா கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இது பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும். நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம்னா ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சி ரெண்டு கொண்டு மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இவ்வளத்தையும் நம்ம எடுக்கிறோம். இப்போ முக்கோணத்தோட பரப்பளவு ஃபார்முலா என்ன?
Half B H. Bina base, ஹெச்னா height. இப்போ இந்த முக்கோணத்தில் இப்போ ஹாஃப் இன்ட்டு இந்த முக்கோணத்தில் பேஸ் என்னவா இருக்குது? D1 into D1. அடுத்து ஹைட் என்னவா இருக்குது? இது மொத்தம் தான் D2. நமக்கு இது இவ்வளோ தான் வேணும். அப்போ இதில் D2ல பாதி, இப்போ D2 by 2. இப்போ 2 2 4, அப்போ 1 by 4 into D1 into D2. இப்போ நமக்கு ஏரியா கண்டுபிடிக்கணும், ரெண்டு முக்கோணத்தோட பரப்பளவு வேணும். நம்ம ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இன்னொன்று கண்டுபிடிக்கிறது நம்ம என்ன பண்ணுறோம்? இன்னொன்னோட கண்டுபிடிக்கிறதுக்கு 2 கொண்டு மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ 2 into 1 by 4 into D1 into D2. இப்போ கட் பண்ணலாம், 1 2. இப்போ 1 by 2 into D1 into D2. இதான் மூலை விட்டம் கொடுத்து சாய் சதுரத்தோட பரப்பளவு கேட்டால் ஃபார்முலா. இப்போ இது இவ்வளோ ஒரு முக்கோணம், இது இவ்வளோ ஒரு முக்கோணம், இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த சாய் சதுரத்தோட மொத்த ஏரியா. நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு முக்கோணத்தோட ஏரியா மட்டும் கண்டுபிடிச்சி இன்னொன்று கண்டுபிடிக்கிறதுக்கு 2 கொண்டு மல்டிப்ளை பண்ணோம். இப்போ மொத்த ஏரியாவோட மதிப்பு நமக்கு கிடைச்சிடுச்சு. அப்போ பேஸும் ஹைட்டும் கொடுத்து மூலை விட்டத்தோட ஏரியா கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா நம்ம பி இன்டு ஹெச் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். அதுவே மூலை விட்டம் கொடுத்து நமக்கு பரப்பளவு கேட்டாங்கன்னா நம்ம half into D1 into D2 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி நம்ம சம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.